திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. தலம் திருவாரூர், பண் செந்துருத்தி. திருச்சிற்றம்பலம். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. ஏ மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. ஏ மூளா தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கார் ஆ ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கார் ஆ வாழாங்கு இருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. ஏ வாழாங்கு இருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. ஏ ஏ.
இற்று கொள்வி ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன். குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கி நீர். எத்துக்கு அடிகேள் என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர். மற்றை கண்தான் தாராதொழிந்தான் வாழ்ந்து போதீரே. அன்றில் முட்டாதடையும் சோலை யாரூரகத்தீரே. கன்று முட்டி உண்ண சுரந்த காளி அவை போவ. என்றும் முட்டா பாடும் அடியார் தங்கண் காணாது. குன்றில் முட்டி குழியில் விழுந்தான் வாழ்ந்து போதீரே. துருத்தி உறைவீர் பழனம் பதியா சோற்று துறையாழ்வீ. இருக்கை திருவாரூரே உடையீர் மனமே என வேண்டா. அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே. செந்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ திருவாரூர். எந்தம் அடியேல் இதுவே ஆமா உமக்காட்பட்டோர்க்கு. சந்தம் பலவும் பாடும் அடியார் தங்கண் காணாது. வந்தம் பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே. தினைத்தாள் அன்ன செங்கால் நாரை சேரும் திருவாரூர். புனத்தார் ஒன்றை பொன்போல் மாலை புரிமுன் சடையீரே. தனத்தால் இன்றி தாம் தாம் மெலிந்து தங்கண் காணாது. மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே. ஏயம் பெருமான் இதுவே ஆமார் உமக்காட்பட்டோர்க்கு. மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனங்காட்டி காயம் காட்டி கண்ணி கொண்டால் வாழ்ந்து போதீரே. களியாய் கடலாய் களனாய் நிலனாய் கழிந்த சொல்லாயி இலியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாவேத்து ஓம். பழிதானாவது அரியீரடியேல் பாடும் பத்தரோ.
வழிதான் காணாதளமந்திருந்தால் வாழ்ந்து போதீரே. பேயோடேனும் பிரிவொன்றின்னாதென்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டில் கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால் நாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்காட்பட்டோர்க்கு வாய்தான் திரவீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர் பொருந்தி திருமூலட்டானம்மே இடமா கொண்டீரே. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதேத்து ஓம் வருந்தி வந்தும் உமக்கொன்றுரைத்தால் வாழ்ந்து போதீரே. காரூர் கண்டத்து எந்தோள் மூக்கண் கலைகள் பலவாயி ஆரூர் திரு மூலட்டானத்தே அடிப்பேர் ஆரூரன் பாரூர் அரிய என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர். வாரூர் முளையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.